ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி வந்து லாஸ்ட் வீக் வந்து மூணு நாள் தான் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அதில் வந்து நல்ல TRP வாங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்றது தான். சிறகடிக்க ஆசை ஆல்ரெடி நம்பர் ஒன்னில் இருக்காங்க. ரெண்டாவது பாண்டியன் ஸ்டோர் இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பாக்கியலட்சுமி இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம மகாநதி இருக்காங்க. விக்கா வந்து நல்ல இந்த வாரத்தை மூணு நாளையில் நல்லா பாசிட்டிவாக தான் அவங்களுக்கு வந்து TRP இருக்குது. அதனால் வந்து வீக் ஃபுல்லாக வந்து சீரியல் நடந்திருந்தாலும் அவங்க வந்து TRP நல்ல ரேட்டில் தான் வாங்கியிருப்பாங்க. இன்னும் இப்போ வந்து மூணு நாளுன்றதுனால ஓரளவுக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதான். எல்லாம் எப்பவும் போல் நம்மளோட சிறகடிக்க ஆசை நம்பர் ஒனில் இருக்காங்க. Second place Baakiyalakshmi, third Pandian store அந்த மாதிரி வராங்க. இன்னி அடுத்த வாரத்துலலாம் நம்ம விகா வந்து நல்ல ரேட்டிங் TRP வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். விகா வ விகாவோட சீன்ஸ்லாம் வந்து இந்த வாரம் அதிகமாக இருந்தது இல்லையா, அதனால் வந்து நிறைய பேர் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டு மூணு வாரமாக வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் வந்து TRP கம்மியாக இருந்தது. போன வீக்கில் கூட TRP நல்லா இருந்தது. இந்த வீக் ஓரளவுக்கு பரவாயில்லை. இனி போக போக சீன்ஸ்லாம் மாற்றி நிறைய நிறைய விஷயங்கள் டிஆர்பிக்காக அவங்க வந்து க சீன்ஸ்லாம் மாற்றினாங்க அப்படின்னா நல்லா TRP கிடைக்கும். இவங்க கதைப்படி போயிட்டுருக்காங்க. அதனால் TRP டிஆர்பியை பற்றியெல்லாம் யோசிப்பாங்களா அப்படின்னா எனக்கு தெரியல, அவங்க யோசிப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் TRP வந்து எப்பவும் போல் சிறகடிக்க ஆசை தான் நம்பர் ஒன்னில் இருக்கா. இதோடு இது வந்து நம்மளோட அர்ப அர்பனில் வந்து இருக்குது, அன்புடனில் இருக்குது. அதனால் வந்து மற்றபடி TRP வந்து ஓகே தான் அப்படிங்கிறதான். விகாவோட சீன்ஸ் அதிகமாக வருது அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து TRP எப்போவுமே ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறதான். முன்னாடியெல்லாம் அப்படி தானே ஆச்சு. இப்போ வந்துட்டு இப்போ கொஞ்சம் சீரியல் வேறு மாதிரி போயிட்டுருக்கு இல்லையா, கொஞ்சம் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. விகா பிரிஞ்சிருவாங்க பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே வந்து சீரியல் பார்க்குறதுனால வந்து TRP ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.